இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இறை வழிபாடு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம்,
இப்போ அக்ஷய திருதியை அன்னைக்கு இறை வழிபாடு இப்படி இருந்தா சுகமா இருக்கும், சுபத்தை கொடுக்கும் அதிகமா அப்படின்னா எப்படி இருக்கணும் இறை வழிபாடு அப்படின்றது?
வீட்டில் முக்கியமாக ஏற்ற வேண்டியது ஒரு 5 விளக்கு ஏற்றணும்.
ம்.
5 விளக்கு ஏற்றணும் அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஒரு விஷயம் அந்த 5 விளக்கை பற்றி இன்னைக்கு பேசுறதை விட முக்கியமான ஒரு விளக்கு மகாலட்சுமி காமாட்சி விளக்கு, கை விளக்குன்னு சொல்லுவோம். வெள்ளி விளக்கு இருக்கும். பெரும்பாலும் எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு விசேஷம் பண்ணும்போது யாரோ ஒருத்தர் வெள்ளி விளக்கை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பா.
அப்படி ஏதோ ஒன்று குடும்பத்தில் இருக்கிற ஒரு வெள்ளி விளக்கு, நல்ல கரி பிடிச்சி போன வெள்ளி விளக்காவே இருக்கட்டும், அதை எடுத்து லேசாக கொஞ்சம் பாலிஷ் போட்டு அலம்பி நீட்டாக ஒரு விளக்கு ஏற்றுறது நல்லது.
ம்.
இதை காலையில் நேரங்கள்லையும் சாயங்கால நேரங்கள்லையும் இன்னைக்கு முக்கியமாக ஏற்ற வேண்டியது விசேஷம்.
ம்.
சாயங்கால நேரத்தில் ஏற்றலாம் அப்படின்னா 6 மணிக்கு ஏற்றலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஹோரை பார்த்து செய்யக்கூடியவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த ஹோரை பார்த்து செய்கிறவங்களுக்கு முக்கியமான இந்த நாள் ஹோரையில் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒத்து வரக்கூடிய சில ஹோரைகள் அப்படின்னு இருக்கும்.
ஆமா. ம். ம்.
இது ரெண்டுமே சுபகிரகங்கள் தான்.
ம்.
அப்படி பார்க்கும்போது புதன், சந்திரன், சுக்கிர ஹோரை, குரு ஹோரை, இந்த 4 ஹோரைகளில் விளக்கேற்றுவது விசேஷம். மார்னிங் டைமாக இருந்தால் இப்போ இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது.
கண்டிப்பா.
ஈவினிங் டைம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாலை 7 to 8 மணிக்குள்ளே இந்த காமாட்சி விளக்கை ஏற்றி வச்சுட்டு தங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு புஷ்பம் பூவை வாங்கி 108 அர்ச்சனை, யாருக்கு?
ம்.
மகாலட்சுமியோடைய அர்ச்சனை, இல்லைன்னா கௌரி, அதாவது பரமேஸ்வரியினுடைய அர்ச்சனை.
ம்.
முக்கியமாக பணங்காசு, அதனால் மகாலட்சுமிக்கு. சாபம் நீங்கணும் அப்படிங்கிறவங்க அடுத்ததாக கௌரி பரமேஸ்வரியினுடைய பூஜை செய்யணும். இதை செய்து முடித்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு விஷயம் நம்மள்கிட்ட இருக்கும், கல்கண்டோ திராட்சையோ வீட்டில் ஒரு தண்ணியோ ஏதோ ஒன்று இருக்கும். அதை அந்த விளக்குக்கு மானசீகமாக அந்த விளக்குல இறைவனை ஜோதியாக பார்க்குறேன் அப்படின்னு நினச்சி அந்த இறைவனுக்கு என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி ஒரு படையல் போடுறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிவேதனம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அதை செய்தால் நம்மளுடைய விஷயங்கள் பெரும்பாலும் சக்ஸஸ்.